அப்புறம் கிராமத்தில் ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, கன்னி ராசினா வேற ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லுவாங்க, கன்னியர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் உண்மையே இல்லை. கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறவன் கண்ணியமானவன் என்று பொருள். அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். சில பேருக்கு சுக்கிரதசை வந்து அவங்களுக்கு யோகக்காரனா இருப்பதுனால சீக்கிரமா திருமணம் நடக்கும். ஆனால் அவங்க வந்து கன்னியர்கள் விரும்புகிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க, கண்ணியமானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா கன்னி ராசி பற்றி தப்பான ஒரு கருத்து உண்டு, அது உண்மை இல்லை. அவங்களுக்கு மன வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும். எனக்கு தெரிஞ்சு கன்னியா லக்கணத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை. அறிவான மனைவி, அன்பான மனைவி, பக்தியான மனைவி, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கையை அமைஞ்சு சிறப்போடு இருப்பதை பல பேரை நான் பார்த்துருக்கேன். மன வாழ்க்கை என்பதில் வந்து எனக்கு அனுபவத்தில் கேள்விக்குறியில் இருப்பது வந்து இரண்டு இலக்கணங்கள் வந்து கடகமும் சிம்மத்தில் பிறக்கிறவங்க மட்டும் மன வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட சரியில்லை, அவங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் செய்வோம், பதிவு பண்ணுவோம். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இனிமையானவர்கள், நல்லவர்கள், ஆராய்ச்சிக்குரியவர்கள், பழகுவதற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் உள்ளவர்கள். அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்க மாதிரி இருப்பாங்க, வெறுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. பெரிய ஆராய்ச்சி மையங்களில் வந்து பணிபுரியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இன்றைக்கி ஐடி ஃபீல்டில்